தமிழ் பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. அப்படியே முருகரை பார்க்குறாங்க. பார்த்த உடனே நான் நிறைய மார்க் எடுத்திருக்கேன் முருகா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக மலர் வராங்க. வந்த உடனே இங்கே பாரு, நீ நிறைய மார்க் எடுத்திருக்கல, அதனால் உனக்கு நான் கேசரி பண்ணி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட கொடுக்குறாங்க. தமிழும் வாங்கி சாப்பிட்றாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ டாக்டர் ஆயிடுவல்ல அப்படின்னு மலர் கேட்குறாங்க. இல்லை மாமா வந்து எல்லார் எதிர்க்கும் வந்து இப்போ நான் டாக்டர் படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, ஆனால் செய்வாரா என்னன்னு தெரியல அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதெல்லாம் பண்ணுவார், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக மலர் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே தமிழ் போகிறாங்க. அங்கே சேது ரூமில் உட்காந்துட்டு இருக்காரு. உட்காந்துட்டு இருக்கும்போது கொண்டு போய் பாலெல்லாம் கொடுக்குறாங்க. குடிக்கிறாரு. இங்கே பாரு, நான் என்னை காப்பாற்றணுன்றதுக்காக அப்பத்தா எல்லா பழியும் ஏற்றுக்குச்சு, இதுக்கும் மேலே எங்கள் அப்பாவை நீ கோவப்படுத்தாத, நீ இனிமேல் படிக்க வேண்டாம் அப்படின்னு சேது சொல்கிறாரு. எதுவுமே பேசவே இல்லை தமிழ். அப்படியே அமைதியாக வராங்க. பாட்டி அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ராஜாங்க என்கிட்ட பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அமைதியாக சோகமாக இருக்காங்க. அங்கேருந்து தமிழ் வராங்க. வந்துட்டு அப்போ தான் என் எல்லாத்துக்குமே காரணமே நான் தானே, நான் படிக்கணும்னு சொல்லிட்டு தானே நீங்கள் பேசல ரெண்டு பேருமே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருமா, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத, என் பையனை நான் பார்த்துக்கிறேன் சரியா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. ஆனால் இதுக்கும் மேலே படிக்க முடியுமான்னு எனக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. எல்லாருமே சேர்ந்து பிளான் போடுறாங்க. எப்படியாவது நாம் எல்லாருமே கோவப்படுத்தணும் அண்ணனை அப்படின்னு சொல்லிட்டு தாமரோட அம்மா எல்லாருமே சொல்கிறாங்க, ஈஸ்வரி எல்லாருமே சேர்ந்து சரி நம்ம நாலு பேருமே சேர்ந்து நாம் வந்து சினிமாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அங்கே எல்லாமே மோகனா வந்து சாப்பாடெலாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. சாப்பாடு நைட்டு சாப்பிட்றதுக்காக வந்து நாலு பேருமே நிற்கிறாங்க. நின்ன உடனே என்ன வாங்க வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க மோகனா. இல்லை இல்லை யானி எனக்கு சாப்பாடெலாம் வேண்டாம், நாங்கள் வந்து வெளியே போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்குறாங்க. இல்லை நாங்கள் நாலு பேருமே சேர்ந்து சினிமாவுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படி மோகனா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, எல்லாருமே வந்து நாலு பேரும் வந்து தனியாக எப்படி போவீங்க, அந்த மாதிரி நம்ம வீட்டில் பழக்கமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, சும்மா பழக்கம்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க, இங்கே எல்லாம் என்ன பழக்கப்படியாக நடக்குது, அங்கே தமிழ் போயிட்டு தெரியாமல் பரீட்சை எழுதுறா, எல்லாமே நடக்குது, அதனால நாங்களும் போகிறோம், எங்களுக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, யாரும் போகாதீங்க போகாதீங்க, நில்லுங்க, நைட் டைம் யாருமே உங்கள் கூட துணைக்கு வரலையா? அதெல்லாம் யாருமே எங்களுக்கு வேணாம் மதினி, எங்களுக்கு எதுக்கு துணைக்கு ஆள், நாங்களே போவோம், நாங்கள் அதுவும் செகண்ட் ஷோ போகிறோம், நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக போகிறோம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேருமே அங்கே வந்து போகிறாங்க. மோகன் அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ அவர் வேற வரப்போறாரு, என்ன சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ராஜாங்க வராரு. வந்த உடனே சாப்பிட்றதுக்கு உட்கார்றாரு. மோகனா எல்லாமே எடுத்து வை சொல்கிறாரு. அவங்க தம்பியும் வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிடும் போது கேட்குறாங்க, என்ன வீட்டில் யாருமே இல்லை மாதிரி இருக்குது, எங்கள் சித்ரா, தாமரையா, ஈஸ்வரி யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ ஆமாங்க இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க மோகனா. என்ன இல்லைங்க, எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை அவங்க எல்லாம் சேர்ந்து சினிமாவுக்கு போயிருக்காங்க. என்னது சினிமாக்கா, என்ன அண்ணி சொல்கிறீங்க, இந்த டைமில் சினிமாவுக்கு எப்படி போவாங்க? கூட யாராவது துணை கூட்டு போனாங்களா? அதெல்லாம் யாரையும் துணைக்கு கூட்டிகிட்டு போகல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க? அதுவும் அந்த செகண்ட் ஷோன்னு சொல்கிறீங்க, அதுவும் பொம்பளைங்க நாலு பேர் தனியாக போயிருக்காங்கன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் நல்லா இருக்கா? எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே கோவப்படுறாரு ராஜாங்கத்தோட தம்பி கோவப்படுறாரு. அப்போ மோகனா சொல்கிறாங்க, எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே பயங்கரமாக ராஜாங்கத்துக்கு கோவம் வருது. ஓ, இதெல்லாம் வேற பண்ணிட்டு இருக்காங்களா? எனக்கு இப்போ புரிஞ்சிடுச்சு, நல்லாவே புரிஞ்சிடுச்சு. எல்லாரும் சட்டத்தை மீறுறாங்க, நாங்களும் மீறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னு தான் அவங்க சினிமாவுக்கு போயிருக்காங்க அப்படின்னு ராஜாங்கம் அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாரு. கோவம் அவரால் தாங்கவே முடியல, பயங்கரமாக கோவப்படுறாரு. எல்லாருமே சினிமாவுக்கு போகிறாங்க, போயிட்டு வராங்க. அந்த உடனே இதில் கேட்குறாரு, எதுக்காக நீங்கள் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆ இங்கே என்ன எல்லாம் ஒரே மாதிரியாக நடக்குது, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க போகிறாங்க. இது அவ கூட தான் போய் த பரீட்சை எழுதிட்டு வந்தால் மாநிலத்திலேயே ஃபஸ்ட்டு வந்திருக்கா. அந்த அதெல்லாம் விட்டுட்டீங்கல்ல, இப்போ நாங்கள் மட்டும் எதுக்காக உங்கள் பேச்சை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராஜாங்கத்துக்கு அப்படியே கோவமாக வருது. உடனே ஈஸ்வரியோட வீட்டுக்கார் வராரு, வந்து தவடையிலேயே ஒன்று விடுறாரு, எதுக்காக எங்கள் அண்ணனை எழுத்து எகுத்து பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஏன் இங்கே என்ன இந்த வீட்டில் அவருக்கு அவங்களுக்கு ஒரு நியாயம் நமக்கு ஒரு நியாயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட நீ பேசாத, நீ பேசாத, பேசினா அவ்வளோதான் நீ. அதுவும் பொண்ணெல்லாம் கூட்டிகிட்டு தனியாக செகண்ட் ஷோ வந்து சினிமா போயிட்டு வர, ம் இதெல்லாம் நல்லாவா இருக்குது, அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு. அப்படியே பாட்டி எல்லாத்தையும் பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. சேதுவும் அமைதியாக இருக்காரு, தமிழும் எதுவுமே பேசவே இல்லை. தமிழ் தமிழ் வந்து அப்படியே பார்க்குறாங்க, எல்லாத்துக்குமே காரணமே நான் தானே, நான் பரீட்சை எழுத போனதுனால தானே இவங்க இப்படிலாம் பண்ணுறாங்க, ஐயோ வீட்டில் சண்டை வந்துட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, உங்கள் அண்ணன் அவங்க அவங்களுக்கு ஒரு நியாயம் பேசுவார், என் பையனுக்கு ஒரு நியாயம் பண்ணுவார், தெரியும் இல்லை உங்களுக்கு, அவர் அவர் ஒரே மாதிரிலாம் பேச மாட்டார், அவர் மனசுக்குள்ளே அப்படி தான் இருக்குது அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உங்ககிட்ட என்ன சொன்னேன், ஒரு வார்த்தை கூட நீ பேசக்கூடாது, உள்ளே போன்னு சொன்னேன், தேவையில்லாதெல்லாம் நீ பேசிகிட்டு இருக்காத, என்னை கோவப்படுத்திட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யோட வீட்டுக்காருக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே பார்க்குறாரு ராஜாங்கம் எது.